நாங்கள் எப்பவுமே சொல்கிறது, எப்பாவது பிரச்சனை இருக்கா உட்காந்து தியானம் பண்ணி உள்ளேருந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உள்ளில் இருக்கக்கூடிய அந்த இயற்கை சக்தியானது உங்களுக்கு எது சரி எது தவறு என்பதை ஒரு தராசில் எடுத்து காட்டும். அதையும் மீறி நீங்கள் செய்றீங்க, அது உங்கள் இஷ்டம். ஏன்னா சின்ன வயசில் என் காலேஜில் எங்கள் வாத்தியார் அடிக்கடி சொல்லுவார், ஏதாவது கோவம் தான் ஒரு பத்து வரைக்கும் எண்ணிட்டு அப்புறம் முடிவு எடுன்னு. மறுநாள் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வாத்தியார்கிட்ட பேசும்போது சொன்னான், நேற்று ஒருத்தன் அடிச்சிட்டேன் சார். ஏன்டா அவன் பத்து வரைக்கும் என்ன சொன்னான்? ஆமாம் சார், பத்து வரைக்கும் எண்ணிட்டு தான் அவனை அடித்தேன். நம்ம அது மாதிரி ஆளுங்க. ஏன்னா அந்த கோவம் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அவர் சொன்னாரேன்ட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆயிட்டார். அது இல்லை, அது அந்த பாசை கொடுக்கும் பொழுது யோசிங்க, இதனுடைய விளைவுகள் என்னவா இருக்கும், என்னுடைய எண்ணம் சிதறுகிறதா, எண்ணம் ஒரு கரெக்டாக ஃபோக்கஸில் வேலை செய்யுதா அப்படின்னா நான் என்ன பண்ணணும், என்னுடைய எண்ணத்தை நான் சொல்லுவதுபடி அதை கேட்க வைப்பதற்கு அதற்கு பயிற்சி கொடுக்க வேண்டும்.